ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 8 Tamil. So இந்த வீடியோவில் பிக் பாஸில் நடந்த லைவ் ஸ்ட்ரீமிங் பற்றி தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக யாராவது வந்தீங்கன்னா கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. அது மட்டும் இல்லாமல் வீடியோவும் லைக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, ஸோ இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். என்னடா இது சீரியல் ஆர்டிஸ்ட் எடுத்தால் எல்லாம் அழுது கிடக்காங்க அப்படின்ற மாதிரி, ஒருத்தன் கூட ஸ்ட்ராங் இல்லை பெண்கள் மத்தியில் அப்படின்ற மாதிரி ஆகிப்போச்சு. ஏன்னா வர்றவன் போகிறவெல்லாம் வந்து அழுதுட்டு கிடக்கான். நம்ம பார்க்குறப்ப என்னடா அது பிக் பாஸ் ஷோவா இல்லை சீரியலில் திருப்பி வந்திருக்கோம்டா அப்படின்ற மாதிரி ஆகிப்போச்சு. ஒருத்தனுக்கும் வந்து ஒரு ஸ்போர்ட்டிவ்னஸ் வந்து இல்லை அப்படிங்கிறது. குறிப்பாக கேர்ள்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்து பயங்கரமாக சொதப்பிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது இந்த சீசன் பார்த்தாலே தெரியுது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த சைடு கேர்ள்ஸ்லாம் வந்து நல்லா அடிச்சுட்டு கிடப்பாங்க. அந்த சைடு பாய்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா வேடிக்கை பார்த்தவங்கலாம் கப் எடுக்க போகிறேன் அப்படிங்கிறது ரொம்ப க்ளீனாகவே புரிஞ்சு போச்சு. இந்த லைவ் ஸ்ட்ரீமிங்லாம் வந்து பார்க்கும்பொழுது எனக்கு அப்படி தான் தோணுதுங்க. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லுங்கள். இந்த சீசன் பொறுத்த வரைக்கும் இன்னும் கொஞ்சம் யூனிக்காக ஏதாவது பெட்டராக கண்டென்ட் வந்து பண்ணலாம் அப்படிங்கிறது தான். எங்கள் கண்டென்ட் தலைவியான ஜாக்குலினையே அள வச்சிட்டாங்கன்னா பார்த்துக்கோங்களேன் அப்படின்ற மாதிரி தான் ஆகிப்போச்சு. பிக் பாஸ் வந்து மொதல் ஒரு ட்விஸ்ட் வச்சார், சரியா? சிம்பிளாக தான் ட்விஸ்ட் வச்சார். அப்படியே மாற்றிக்கணும் அப்படின்ற மாதிரி, ஒருத்தன் இந்த சைடு வரணும், இன்னொருத்தன் அந்த சைடு போகணும், அவ்வளோதான் அப்படின்ற மாதிரி. அதுலேயே இவங்க வந்து பார்த்தீங்கன்னா பக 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 பகன்னு சண்டை போட்டு ஒருத்தர் தான் பரவாயில்ல, மூணு பேர் அழுதுருக்காங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா தர்சா குப்தா, இன்னொன்று வந்து பவித்ரா ஜனனி, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா ஜாக்லின். ஸோ மூன்று பேர் அழுதுறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம ஏற்கனவே வீடியோ டிஸ்கஸ் பண்ணது, லைவ் ஸ்ட்ரீமிங் மிஸ் பண்ணியிருந்தேன், வீடியோ போய் பாருங்கள். இதுக்கு முன்னாடி நான் வீடியோ போட்டிருப்பேன். அதில் ஒரு குறிப்பிட்ட ஒரு டாபிக் வந்து நம்ம வந்து பேசியிருந்தோம். அதாவது என்ன அப்படின்னா, எதுக்காக இவங்க அழுது கிடக்காங்க அப்படின்ற மாதிரி. அதாவது ஒரு விஷயத்த நீங்கள் ஸ்ட்ராங்காக போல்டு எனஃபாக வந்து சொல்லும்போது தான் ஒருத்தனுக்கும் வந்து ஒரு அல்லு கிளம்பும், ஐயோ நம்ம முடிச்சு விட்டாங்களே அப்படின்ற மாதிரி. அந்த மாதிரி இந்த சீசனில் வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் இதில் யாருமே இல்லை. தர்ஷிகா ரொம்ப ஸ்ட்ராங்னு நினச்சிட்டு இருந்தேன். பட் தர்ஷிகா வந்து பார்த்தீங்கன்னா ஆ நீ சொல்லு, ஆ நீ சொல்லு அப்படின்ற மாதிரி அப்படியே தான் போயிட்டு இருக்கே தவிர, பவித்ரா மட்டும்தான் இறங்கி கொஞ்சம் வந்து கெத்து காட்டுறேன் அப்படின்ற பேரில் சில விஷயங்கள் பண்ணாங்க. ஆனால் அவங்களும் கடைசி வந்து பிரேக் ஆகிட்டாங்க, சரியா? ஜாக்லினுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, டேய் என்னடா இவன் தனியாகவும் படுக்க மாட்டான் தள்ளியும் படுக்க மாட்டான் அப்படின்ற மாதிரி ஜாக்லினோட கதை ஆகிப்போச்சு. மொதல் ரொம்ப ஸ்ட்ராங்கு, பயங்கர கண்டென்ட் கிரியேட்டர் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் இப்போ போக போக அவங்களோட ஒரிஜினல் முகம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக டேர் ஆகிட்டு இருக்கு அப்படிங்கிறது எத்தனை பேர் நோட் பண்ணுறீங்க? அதுவும் குறிப்பாக ஜாக்லின் வந்து சும்மா இருந்தாலும் பரவாயில்ல, சரியா? எனக்கு எதுவும் கிடைக்க மாட்டேங்குது, எனக்கு இந்த வீட்டில் யாரும் பண்ண மாட்டாங்க. அதாவது சுனிதா நல்லா கேட்டாங்க, நீ ஏன் போய் தனியாக போயிட்டு உனக்கு எதுவும் கொடுக்க மாட்டாங்க பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி அந்த ஒரு கான்செப்ட் தான், சரியா? ஸோ இவங்க பேர் ஏன் வந்து போகலை அப்படின்னா, கேர்ள்ஸ்லாம் என்ன காரணம் சொல்கிறாங்கன்னா, நீ இங்கே இருக்கும் போதே கேர்ள்ஸ் பேச்சை கேட்கல, போய் தனியாக போய் படுத்துட்டு கிடக்க, இது உன்னை நம்பி ஒரு கேர்ள் பாய்ஸ்க்கு அனுப்பணும்னா நீ எப்படி கேட்ப? நீ ஒரு கேம் ஆடுவ, இங்கேயே ஒரு கேம் ஆடுறப்ப நீ அங்கே போய் ஒரு கேம் ஆடுவ, அதுக்காக எங்களுக்கு தேவையே கிடையாது, நீ மூடிட்டு இங்கே இரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. அது வந்து தாங்க முடியல. ஒரு பக்கம் பவித்ரா வந்து செலக்ட் பண்ணுறப்ப ஜாக்லின் வந்து ஒரு பாம்பை தூக்கி போட்டு ட்ரை பண்ண பார்த்தாங்க. ஆனால் பவித்ரா அதை பெட்டராக ஹேண்டில் பண்ணி நீ மட்டும்தான் அழுமூஞ்சி நானும் தான் அழுமூஞ்சின்ற மாதிரி அழுமூஞ்சி அழுதுட்டு அங்கே போய் ஓடி போய் அழுதுட்டாங்க. அந்த வகையில் அது கெத்து தான். ஏன்னா ஜாக்குலினா உடைக்கிறது அப்படிங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. ஏன்னா வந்ததுலேருந்தே கண்டென்ட் எங்கடா கண்டென்ட் எங்கடா அப்படின்ற மாதிரி தேடிட்டு இருந்தாங்க. ஸோ வந்தோடனே டப்புன்னு உடச்சி விட்டாங்க. ஸோ அழுது இல்லாமல் எவ்வளோ பேர்கிட்ட போய் புலம்புறாங்கன்றீங்க. அந்த வீட்டில் சமாதானம் பண்ணுறதுனே ஒருத்தன் இருக்கான், ஜெப்ரி அப்படின்னு சொல்லிட்டு இப்படியே ஆடி தீரான். சரியா, எதுக்கு எடுத்தாலும் அந்த மாதிரி ஒரு ஆட்டம் தான். ஸோ கூப்பிட்டு வச்சு எல்லா பெண்கள்கிட்டையும் ஒரே டைலாக் தான், என்னங்க நீங்கள் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைனா பேசாமல் போயிருங்க, இல்லாட்டி காதில் வாங்கிட்டு கண்டுக்காமல் போயிடுங்க, don't react, mixture சாப்பிடுங்க அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பண்ணுறாங்க. இதில் என்ன ஹைலைட்னா பாய்ஸ் டீம்லேயும் கேர்ள்ஸ் டீம்லேயும் பொதுவாக ஒரு 2 பேர் இருக்காங்க. நம்மள மாதிரியே ஆடியன்ஸ் வெளியே இருந்து பார்த்துட்டு இருக்கோம் தெரியுமா, அந்த மாதிரி பார்த்துட்டு இருக்கு 2 பேர். யார் தெரியுமா? ஒன்று வந்து ஜெஃப்ரி, இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சத்யா. எதுக்கு இருக்கான்னு தெரியல, கலர் கலராக சட்டையை போட்டு ஆர்ம்ஸ் காமிச்சிட்டு உட்காந்தா பிக் பாஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா அவனுக்கு ஓட்டு போட்டுருவாங்களா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு அவரோட நடவடிக்கைகள் எல்லாமே. சரியா, ஸோ இதெல்லாம் ஒரு தகராறு. அப்புறம் ஜாக்லின் வரிசையாக வந்து தர்ஷா குப்தா ஏற்கனவே அழுதுட்டு இருக்கு. அந்த பொண்ணு என்ன பிரச்சனை அப்படின்னா, மொதல் வந்து அப்படியே கொண்டு போனீங்க, என்ன வந்து செலக்ட் பண்ணுறதுக்கு ரெடி பண்ணீங்க, ஆனால் கடைசி வந்து திருப்பி பவித்ரா கொடுத்துட்டீங்கன்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு ஃபீல். ஸோ அது வந்து அங்கே போய் பேசிகிட்டு இருக்கிறப்ப அந்த பொண்ணு அதுக்கடுத்து சாரி ஃபார் the words அது இதுன்னு சொல்கிறதுக்கு, ஏன்னா அது ஃப்ளோவில் வந்துருச்சு. ஸோ அந்த பொண்ணு வந்து ரொம்ப ஃபீலிங் ஆகிடுச்சு. அதுக்கடுத்து அந்த பொண்ணுக்கிட்ட போய் ஜாக்லின் பேசுகிறாங்க, பாரு இவங்க வந்து யாரையுமே மதிக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி கொஞ்சம் ஏற்றி விட்றாங்க. பட் தர்ஷா வந்து அதை பெருசாக எடுத்துக்கல, அழுதுட்டு அடுத்து அவங்க வந்து கேரி ஃபார்வர்ட் பண்ணிடுவாங்க. ஏன்னா அவங்க வந்து இந்த கேம் விளாட வரல, ஏன்னா வெளியே அனுப்பணும் வாரம் வாரம் ஒருத்தனை அப்படின்ற மாதிரிலாம் அவங்க மைண்ட் செட்டில் இல்லை. அப்போ எதுக்கு உள்ளே வந்தீங்கன்னு கேட்குறீங்களா? அது தெரில, அது அவங்ககிட்ட தான் கேட்கணும். சரியா, இது போயிடுச்சு. அதுக்கடுத்து பவித்ரா ஜனனி கிட்ட போய் பேசி பார்க்குறாங்க, அது ஒரு சண்டை வருது, முடியல. அடுத்து நம்ம ஜெஃப்ரி கூட வந்து பேசி பார்க்குறாங்க, அவனும் தட்டு தட்டுன்னு தட்டுறான், தட்டிட்டு நீ கிளம்புன்றான். சரியா, அதுக்கடுத்து ஆர்ஜே ஆனந்தி கிட்ட பேசி பார்க்குறாங்க, எனக்கும் தான் உடன்பாடு இல்லடா அப்படின்ற மாதிரி ஆர்ஜே ஆனந்தி பேசுகிறாங்க. அப்போ சொல்ல வேண்டியதுதானே, ஏன் நீங்கள் சொல்லலை அப்படின்ற மாதிரி என்னென்னமோ ட்ரை பண்ணி பார்க்குறாங்க. ஆனாலும் பவித்ரா ஜனனி தான்டா உள்ளே போறா, மவனை நீங்களாம் பேசுறதுக்கு லாய்க்கே கிடையாது அப்படின்ற மாதிரி ஒரே போடா ஓங்கி வந்து போட்டு விட்டு பவித்ரா ஜனனி உள்ள அனுப்பிட்டாங்க. அவ்வளோதான். அப்போ இவ்வளோ சண்டை நடந்தது எல்லாம் வேஸ்ட்டாப்பா கோபால் அப்படின்ற மாதிரி தெரிஞ்சா, ஆமாம் வேஸ்ட்டு தான், என்ன பண்ண சொல்கிறீங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ இதுக்கு நடுவில் அந்த சைடில் பாய்ஸில் எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஃபேட்மேன் ஒன்று சொன்னார்னா அதுதான் வேத வாக்கு அப்படின்ற மாதிரி பூம் பூம் மாடுகள் மாதிரி எல்லாம் உட்காந்துட்டு இருக்காங்க. மண்டையை மண்டையை ஆட்டிக்கிட்டு சரி சார் சரி சார் நீங்கள் சொல்றீங்க, நீங்கள் இல்லாமல் ஒரு இது அப்படின்னு சொல்லிட்டு அந்த அருண் ஒருத்தர் இருக்கான் பாருங்க உள்ள, எதுக்கு இருக்கானே தெரில, அந்த கேமோட நாலேஜே வந்து சுத்தமாக இல்லை. இதில் வந்து அர்ச்சனாவே வந்து ஒரு பேட்டியில் சொல்லியிருந்தாங்க, அவருக்கெல்லாம் கேம்லாம் வந்து எனக்கே கற்றுக் கொடுத்துருக்காரு அப்படின்ட்டு, நீங்க நல்லா விளாண்டமா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. என்னத்தை விளையாடுறான் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல் தான் வந்து அருண் கிட்ட வந்து நமக்கு வந்து இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரி, இதெல்லாம் ஓகே, அடுத்து என்ன இப்படியே பேசிட்டு இருந்தா இப்படி பிக் பாஸ் சீசன் 8ல ஏதாவது ஒரு கண்டென்ட் அது ஆரம்பிங்க அப்படின்ற மாதிரி சொல்ல போனா எவனாவது கத்துவேன் அப்படின்ற மாதிரி பார்த்தோம்னா அந்த மாதிரிலாம் எதுவுமே கண்டென்ட் இல்லை, நீங்கள் வேணா பேசிக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. சரி, பாய்ஸ் இதுல இருந்து முத்துக்குமார், கேர்ள்ஸ் இதுல இருந்து நம்ம ஜாக்லின். இப்போ பிக் பாஸ் வந்து இன்னொரு ஒரு ஆப் வைக்கிறார். என்ன அப்படின்னா பெட்டி படுக்கையெல்லாம் கட்டுங்கடா அப்படின்ற மாதிரி. உடனே பெட்டி படுக்கையெல்லாம் கட்டுறாங்க. கட்டும்போது எல்லாத்துக்கும் வந்து இது பண்ணப்படுது, ஒரு டிஸ்கஷன் மாதிரி போகுது. பவித்ரா சொல்கிறாங்க, பாரு பாய்ஸ் கிட்ட நாமினேஷன் மட்டும் பண்ணிடக்கூடாது, சாரி பாய்ஸை மட்டும் தான் நாமினேட் பண்ணணும், எங்களை பண்ணிடாது அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி விட்டு நீ வந்து ஸ்லீப்பர் செல் மாதிரியே உள்ளே போகிற, ஆக்ட் பண்ணுற, வந்துக்கிட்டே இருக்க அப்படின்ட்டு முத்துக்குமார்ட்டே அதே மாதிரி தான் பேசி எல்லாம் வந்து கேன்வாஸ் பண்ணி அமைச்சிருக்காங்க. இப்போ இவங்க ரெண்டு பேரும் உள்ளே போய் எப்படி டைமென்ஷன் ஆஃப் the game வந்து ஆட போகிறாங்க அப்படிங்கிறது தான் அடுத்து ஹைலைட்டான ஒரு விஷயம். சரியா? அடுத்து ரவீந்தர் இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, அவருடைய ஹெல்த் கண்டிஷன் ஸ்டேபிளாக இருக்குன்ற மாதிரி ஃபீல் ஆகுது. ஸோ இன்னும் அடுத்து வரக்கூடிய வாரங்களில் தலைவன் வந்து இறங்கி கலக்க கலக்குன்னு கலக்க போகிறாப்புல அப்படிங்கிறது நல்லாவே தெரியுது. அடுத்து இன்னொரு முக்கியமான அப்டேட்டு என்ன அப்படின்னா, பாகம் பிரித்து பிக் பாஸ்க்குள்ளே இந்த வீட்டிலேருந்து இந்த வீட்டுக்கு ஒருத்தனையும், இந்த வீட்டிலேருந்து இந்த வீட்டுக்கு ஒருத்தனையும் வாழ்த்து சொல்லி அனுப்பு அப்படின்ற மாதிரி ஒரு ஆப் வச்சார் பிக் பாஸ். இதுக்கு பேர் ஆப்பா, இதுக்கு பேர் வேற மாதிரி அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ பிக் பாஸ் செமையாக வந்து பண்ணுறீங்கப்பா, நாங்கள் பண்ணுறோமோ இல்லையா, நீங்கள் நல்லா பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஸோ உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஸோ மீண்டும் அடுத்து இன்னொரு சூப்பரான வீடியோ சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.